ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோம் அல்லேளு பாடுவோம் என்று அகமழிவோ மாழிப்போம் அல்ல பாடுவோம் அல்ல லுயா தோல்வி இல்லை அல்ல வெற்றி ஒன்று அல்லேலூயா தோல் வீ இல்லை அல்லேலூயா வெற்றி உண்டு ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிவே என்று அகமகிழ்வோ மா கழிப்போம் அல்லேலுய பாடுவோம் என்று அகமகிழ்வோ மா கழிப்போம் அல்லேலுய பாடுவோம் எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார் எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார் உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் தோல்வி இல்லை எனக்கு வெற்றி பவனி செல்வே தோல்வி நமக்கே வெற்றி பவனி செல்வோம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிதே என்று ஆகமாகுவோம் அல்லேலுயா பாடுவோம் என்று ஆகமாகுவோம் பாடுவோ எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார்ளின் கோடாரத்தில் வெற்றி குரல் ஒழிக்கட்டும் மாந்தலின் சபைதனிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும் தோல்வி இல்லை எனக்கே வெற்றி பவணி செல்வே தோல்வி இல்லை நமக்கே வெற்றி பவணி செல்வோம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிதே ஆகமகிவோ வாக்களிப்போ அல்லேளுய பாடுவோம் என்று ஆகமகிவோ வாக்களிப்போ அல்லேளு பாடுவோம் தள்ள பட்ட கழுள் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல் ஆயித்தே தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல் ஆயித்தே கர்த்தர் அதிசயம் இது கைத்தட்டி பாடுங்களே கர்த்தர் செய்யலிது அதிசயம் எது கைத்தட்டி பாடுங்களே தோல்வி இல்லை எனக்கே வெற்றி பவனி செல்வேன் தோல்வி இல்லை நமக்கே வெற்றி பவனி செல்வோம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது என்று ஆக மகிழ்வோம் ஆக்களிப்போம் அல்லேழுய பாடுவோம் என்று ஆக மகிழ்வோம் ஆக்களிப்போம் அல்லேழுய பாடுவோம் என்றும் உள்ளதே உமது பேரன்பு என்றும் பறை சாற்றுவே என்றும் உள்ளது உமது பேரன்பு என்றும் பறை சாற்றுவே துன்ப வேலையில் நோக்கி கூப்பிட்டேன் துணையாய் வந்தீரையா துன்ப வேலையில் நோக்கி கூப்பிட்டே துணையாய் வந்தீரையா தோல்வி இல்லை எனக்கே வெற்றி பவனி செல்வே தோல்வி இல்லை நமக்கே வெற்றி பவனி செல்வோ ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிலே என்று அகமகிழ்வோம் கழிப்போம் அல்லே லொய்ய பாடுவோம் என்று அகமகிழ்வோம் அக்கழிப்போம் அல்லே லொய்ய பாடுவோம் மலைருயா